ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். காலையில் ஊர்லேருந்து கொண்டாந்த பிதுக்கம்பருப்பு, பச்சை அவரைக்காயை உரித்து அதை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த தோலெல்லாம் எடுத்து கத்திரிக்காய் போட்டு பிதுக்கம்பருப்பு குழம்பு செம்ம சூப்பராக இருக்குங்க. மட்டன் சிக்கனை விட அவ்வளோ அருமையாக இருக்கும். சாம்பார் எல்லாத்த விட இந்த குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதம் எல்லாத்துக்கும் அதே கொட்டை குழம்பு தான், ரொம்ப நல்லாயிருக்கும். சாயந்தரம் வந்தவுடனே ஊட்டி விடுவேன். இப்போ அவங்களுக்கு கொட்டை போட்டால் வேஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்கூலில் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியாது. இந்த கொட்டையில் அவ்வளோ சத்து. பச்சை மொச்சை குழம்பு, டிஃபன் இட்லி. அதேக்கு ஆளுக்கு கொஞ்சம் லைட்டாக நெய் போட்டு கொடுத்துட்டா சரியாக போயிடும். இந்த சேனல் பார்க்குறவங்க ஒரே ஒரு புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். காலை வேலை விறுவிறுப்பாக முடிந்தது. இந்த நெய்யை சும்மா லைட்டாக தான் போடுவோம். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் அவ்வளோ நல்லது நெய். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க.